உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. இன்னும் இந்த vlogல என்ன பார்க்க போறோம்னா, சீனி கிழங்கு பத்தி ஏ டு இசட் நாங்க பதிச்சது தான். அதாவது தோட்டத்துல சீனி கிழங்கு வச்சிருந்தோம். அது வந்து எவ் எவ்வளோ கிழங்கு கிடைச்சு, ஏன் கிடைச்சு, எப்படி கிடைச்சு, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். எல்லாரும் சீனி கிழங்குன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு. எங்க ஊர்ல சீனி கிழங்குன்னு சொல்லுவோம், sweet potato. இதான் வந்து இந்த கிழங்கு எப்படி நடுறதுன்னு பாத்தீங்கன்னா, இதை அப்படியே மண்ணில் புதைச்சு வச்சா போதும். நம்ம வந்து வீட்டுல வாங்குறது கூட வீட்டுல அப்படியே வச்சிருந்தோம்னா அங்கங்கேயா துளிர் வரும். அப்போ வந்து கட் பண்ணி வச்சாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சாலும் பரவாயில்ல. இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் மண்ணு கூட்டி வச்சுட்டு இந்த பொட்டேட்டோ எல்லாம் வைக்கிற மாதிரி மண் வந்து ரொம்ப லூஸா இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நம்ம இந்த வச்சாச்சுன்னா கொஞ்ச நாள்லயே துளிர் வந்துடும். ஒரு ஆறு மாசத்துல எல்லாம் நம்ம வந்து கிழங்கு அறுவடை பண்ணிடலாம். இந்த சீனி கிழங்குல பாத்தீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்கு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து, அதாவது ஆறு ஏழு மாசம் ஆன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். நிறைய ஃபைபர் சத்துன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லலாம். எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல உணவு. அப்படி இருக்கும்போது நாங்க அடிக்கடி இதை வந்து மார்க்கெட்ல இருந்து வாங்குறது வழக்கம். என்னோட ரெண்டு சின்ன குழந்தை ரெண்டு குழந்தைங்களுமே சின்னதா இருக்கும்போது வந்து ஒரு ஏழு மாசத்துலயே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம ஆவியில வேக வச்சு நல்லா மசிச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடலாம். நிறைய டிஷ்ஷஸ் கூட பண்ணலாம். அப்படி இருக்கும்போது அடிக்கடி நாங்க மார்க்கெட்ல கடையில இருந்து வாங்குவோமா, வீட்டுல நம்ம வந்து ரெண்டு மூணு நாள் குக் பண்ண லேட் ஆனாலே வந்து லைட்டா துளிர் வந்துடும். சில கிழங்கெல்லாம் ரொம்ப குட்டியா இருக்கும், அதெல்லாம் வந்து ஈஸியாவே துளிர் வந்துடும் வேற பக்கத்துல இருக்கிற கிழங்கு. அப்படி இருக்கும்போது நாம வந்து வயல்ல இந்த அங்கங்கேயா வாழை வச்சிருக்கோம். மரவள்ளி கிழங்கெல்லாம் கூட முன்னாடி இங்க வச்சிருந்தோம். சரி சீனி கிழங்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து ஒரு நாள் வச்சோம் வயல்ல. நாமளும் இனி வீட்டுல இருந்தே கிழங்கு நிறைய எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்துலதான் வச்சோம். இது வந்து எப்படி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த மண்ணை கொஞ்சம் அப்படி கோன் ஷேப்ல நம்ம அந்த பிரமிட் மாதிரி லைட்டா குமிப்பாங்க. மண்ணை குமிச்சிட்டு உள்ளாடி வச்சாச்சுன்னா அது என்னன்னா மண்ணை வந்து லகுவாக்குறதுக்கு வேறெல்லாம் சீக்கிரம் போய் கிழங்கு நிறைய வைக்கிற அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ரொசீஜர்ல தான் வைப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வச்சோம். வச்சு கொஞ்ச நாள்ல நல்லா திருக்க ஆரம்பிச்சு ரொம்ப ஹாப்பி. நம்ம வீட்லயே சீனி கிழங்கு சாப்பிடலாம் அப்படின்னு தான் நினைச்சோம். கொஞ்சம் ஏறி அப்படியே பறந்து வந்துச்சு. பறந்து வந்தாப்ப எல்லாரும் பக்கத்துல பாக்குறவங்க சீனி கிழங்கு தானே என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது இதுதான் சீனி கிழங்கு வள்ளி. ஆக்சுவலி நாங்க இதை கிளியர் பண்ணியாச்சு. அது எதனால கிளியர் பண்ணா எப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் லாஸ்ட்ல சொல்றேன். இந்த இதுதான் வள்ளி. இந்த பக்கத்துல பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இந்த வள்ளி எடுத்து நாம வந்து நடவு பண்ணாலே கிழங்கு வச்சிரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பொதுவா வந்து நம்ம வந்து ஒரு நிறைய பேர் வந்து பாட்ல கூட வைப்பாங்க, க்ரோ பேக்ல கூட வச்சு சீனி கிழங்கு எடுத்து அறுவடை பண்ணி நானும் பார்த்திருக்கேன். நானும் செம ஹாப்பி, நிறைய வள்ளியெல்லாம் போகுது, நமக்கும் நிறைய கிழங்கு வரும் அப்படின்னு தான் இருந்தோம். அப்ப பாக்குறவங்களும் சொல்லுவாங்க, இந்த வள்ளியை எடுத்து வச்சாலே கிழங்கு வரும்னு சொல்லுவாங்க. அங்கங்கேயா முடிஞ்ச அளவு ஒரே வள்ளி வைப்பு தான், ஏன்னா நிறைய இடம் கிடக்கா, கிழங்கு நிறைய சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வள்ளி வச்சாச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஏரியால வச்சது ஒரு சென்ட் மாதிரி சின்ன ஒரு சென்ட் மாதிரி பறந்துரும், அடுத்த கொஞ்சம் பறந்துரும், அப்படி ரொம்ப வேகமா போயிரும்.
ஏதோ ஒரு ஃபிளைட் வேகத்துலன்னு சொல்லலாம், அவ்வளோ படந்துரும். ஒரு ஸ்டேஜ்ல எனக்கு இரிட்டேட் ஆச்சு. ஏன்னா எல்லா இடத்தையும் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கா. நானும் வீட்டுல சொல்லுவேன், இதை வந்து கொஞ்சம் அழிச்சிடலாம், செடி நட முடியல, வாழை நட முடியல அப்படிங்கிற மாதிரி. இல்ல கிழங்கு நிறைய வர நிக்கட்டு நிக்கட்டுன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணோம். ஒரு சென்ட் ஆச்சு, ரெண்டு சென்ட் ஆச்சு. இப்ப கடைசியா நாங்க இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட்டுக்கு மேல படர்ந்துருந்துச்சு. ஒரு ஓரத்துல வச்சது அப்படியே படர்ந்து ஒரு பத்து சென்ட் மாதிரி அப்படியே ஆக்குபை பண்ணிட்டு ஒண்ணுமே வேற செடிகளை தான் வைக்க முடியாது. வாழைய பக்கத்துல, தென்னைய பக்கத்துல அப்படி இப்படி எல்லாம் ஏறிட்டு. அப்பவும் சரி நமக்கு கிழங்கு கிடைக்கும் போது ரொம்ப ஆனந்தம் தானேன்னு சொல்லிட்டு தான் நினைச்சோம். கடைசியில அந்த இது இந்த கிழங்கு எப்போன்னு பாத்தீங்கன்னா மார்கழி தையில எல்லாம் அறுவடைக்கு ரெடி ஆகும்னு சொல்லுவாங்க. நாங்க நட்ட டைமுமே அந்த ஒரு ஆறு எட்டு மாசம் அந்த துரேஷன் வந்து கரெக்டா இருக்கும். அப்போ வந்து வெட்டி பார்த்தோம். நானும் ஒரு பெரிய <laughs> பாஸ்கெட் தான் கொண்டு வந்தேன், கிழங்கு நிறைய கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் வெட்டினாங்க. கிழங்கு நிறைய கிடைக்க போகுது, இது போதுமாங்க போதுமாங்கன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வெட்டி வெட்டி பார்த்தா வேற தான் இருக்கு, உள்ள கிழங்கே இல்ல. இங்க பாருங்க அங்க பாருங்க, ஆனா அங்க வேற போகுது இங்க வேற போகுது. நாங்களும் நல்லா வெட்டி பார்த்தாச்சு. சரியான ஏமாற்றம். அந்த டைம்ல அந்த தை மாசம் அந்த பொங்கல் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் அறுவடை பண்ணியிருந்தோம். அந்த வேற மரவள்ளி கிழங்கு, அப்புறமா காய்ச்சி கிழங்கு, கூவ கிழங்குன்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய எடுத்திருந்தோம். ஆஹ் கருக்கெல்லாம் வெட்டி அந்த பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தோம். இதுலயே நிறைய கிடைக்கும்னு பார்த்தா ஒண்ணுமே இல்ல. பக்கத்துல உள்ளவங்க கூட கேட்பாங்க, கிழங்கெல்லாம் நிறைய கிடைச்சிருக்குமே, அவ்வளோ படர்ந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வெளியே சொல்லவே முடியல, இவ்வளோ படர்ந்திருக்கு உள்ள கிழங்கு இல்லன்னு வெளியே சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இருக்கும் இந்த ஏரியாவை பார்த்தாச்சுன்னா. ஆஹ் சரி நாங்களும் வெயிட் பண்ணோம். ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாச்சுன்னா இருக்குமா இருக்கும். அங்கங்கேயா வள்ளி இருக்குதுல்ல. ஒரு வேறையும் ஒரு சிலர் சொல்லுவாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வள்ளி போற வழியிலையும் கூட வேற பிடிக்கும், அங்கங்கேயும் அங்கேயும் கிழங்கு வைக்கும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போதுதான் இடையில வந்து ஒரு வாட்டி வந்து இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் உரம் வச்சாங்க, தென்னைக்கெல்லாம். அந்த டைம்ல ஒரு வாட்டி ஒரு இடத்துல தோண்டின அப்ப வந்து ஒரு சின்ன துண்டை கிழங்கு, அதை கவனிக்கல, நான் தான் பிறகு கவனிச்சு ஒரு சின்ன பீஸ் கடந்து கிழங்கு கிடந்துச்சு. சீனி கிழங்கு வந்து ஒரு சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு பீஸ் கிடந்துச்சு. திரும்பவும் ஹஸ்பண்ட சொன்னேன், வெத்தவங்க வெத்தவங்க கிழங்கு இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு. உம் வெட்டினப்ப ஒரு கிழங்க பார்த்தோமா அந்த டைம்ல சரி இனி இப்ப இனிதான் கிழங்கு வைக்கும் போல. நம்ம இன்னொரு ஃபார்ம் இருக்கு அங்க என்னன்னா, இது இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்க, இந்த மரவள்ளி இது சர்க்கரை வள்ளி கிழங்கு வள்ளி படர்ந்து போகும் பாத்தீங்களா, அந்த இடத்த புல்லு வராது. ஏன்னா இது இதுவே மறைச்சிரும், புல்லு வராது. அப்ப இன்னொரு ஃபார்ம்ல இதே மாதிரி வேற மரங்கள் எல்லாம் நட்டிருக்கும். அது பக்கத்துல வந்து இடம் சும்மா தான் கிடந்துச்சு. அதுல வந்து களை செடி அதிகமா முளைக்குமா, அதையும் அவாய்ட் பண்ணா நமக்கு கிழங்கு நிறைய கிடைக்க போதில்லன்னு சொல்லிட்டு இங்க அந்த வள்ளியெல்லாம் புடுங்கி கொண்டு அங்க வச்சு அங்கேயும் நியர்லி ஒரு நிறைச்சாச்சு. அங்கேயும் இதே மாதிரிதான் செடி வளர்ந்து நல்லா காடாயிட்டு இருக்கு. உள்ள கிழங்கு இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நேத்து இதே மாட்டு இதெல்லாம் வந்து அழிச்சிட்டோம். இது சீனி கிழங்கு இருக்க போற இடத்த எல்லாம் அழிச்சிட்டோம். இங்க பாருங்க எல்லாமே. இனி இந்த மழை நேரத்துல வந்து இது திரும்பவும் முளைக்கும். அது முளை வராம வந்து பாக்கணும். இந்த இதெல்லாம் வந்து வெட்டி வச்சிருக்கிறதெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி வச்சாச்சுன்னா அது அப்படியே இருந்து அழுகிரும். என்னன்னு பாத்தீங்கன்னா பெருசா கிழங்கு எதுவும் கிடைக்கல. இதே மாதிரி ஒரு அஞ்சாறு கிழங்கு தான் கிடைச்சது.
இவ்வளோ சொல்லிட்டேன் பாத்தீங்களா? பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே டவுட் வரும், சீனி கிழங்கு நம்ம ஈஸியா வைக்கலாம்ல, ஏன் வந்து காய் வைக்கலான்னு சொல்லிட்டு. நாங்க இதான் இதுதான் நான் லேர்ன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போறோம். ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்லா வள்ளி பதறும் பாத்தீங்களா? இந்த மாதிரி வள்ளி பதறுமா, இதை ரொம்ப பதற விடக்கூடாது. இதை வந்து மண்ணுல பிடிக்க கூடாது. மண்ணுல பிடிக்கும் போது இங்கேயுமே சத்து எடுக்கும் போது அங்க வந்து கிழங்கு வைக்காது. அந்த நம்ம அந்த மூதை தான் நல்லா கவனிக்கணும். இப்ப என்ன கிழங்கா இருக்கட்டும், மரவள்ளி கிழங்கெல்லாம் அந்த ஒரு மூது தான் இருக்கு போகுது, மேலதான் இலை வருதே தவிர சப்பா போகாது பாத்தீங்களா? ஆனா இது வந்து நிறைய சப்பா இருக்கு. இங்க பாருங்க, பாக்குறது எல்லாமே இந்த மாதிரிதான் வேற வேற இருக்கும். இதனால செடிதான் வளர்ந்ததே தவிர உள்ள காய் வளரல. இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு காய் தான் கிடைச்சது. நான் சொன்னேன் பாத்தீங்களா, நிறைய பேர் போற வரவங்க எல்லாம் கூட கேட்பாங்க, நிறைய கிழங்கு கிடைச்சான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது மாமனார் தான் இடையில வெளியே விசாரிச்சுட்டு சொன்னாங்க, ஆக்சுவலி தான் வந்து ஃபால்ட்டு, நம்ம வந்து மூது இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் கவனிக்கணும், வள்ளி எல்லாம் ரொம்ப வளர விடக்கூடாது. இந்த மாதிரி சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்க வந்து யாராவது வச்சிருக்கீங்கன்னாலும் கவனிச்சுக்கோங்க. வயல்ல எல்லாம் வைக்கும்போது ஈஸியா நல்லா படர்ந்துரும். கண்டினியூஸா போ இலை போயிட்டே இருக்கும்போது வேற அடியில பிடிக்கும், இதுலயே வேர் வந்துடும். காமிச்சேன் பாத்தீங்களா? இதை வந்து மண்ணுல பதற, இது மண்ணுல வந்து ரொம்ப வேர் பிடிக்காம பார்க்கணும். இல்லைன்னா வள்ளி ரொம்ப வருது பாத்தீங்களா, அப்ப வந்து கட் பண்ணி விட்டுறணும். அந்த மூதை சுட்டுனா கொஞ்சம் இடம் மட்டும் தான் நமக்கு வந்து அதுலதான் கிழங்கு இருக்கும். இல்ல நீங்க வந்து இந்த வள்ளி எடுத்து தனியா வைக்கிறீங்கன்னா வைக்கிறீங்கன்னால இதான் மூடு. நம்ம இந்த வள்ளி வைப்போம் பாத்தீங்களா, இதான் மூடு. மறுபடியும் இது இது வந்து படர்ந்துட்டே போகும். ரொம்ப பதற விடாம வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். உம் எங்களுக்கு வந்து நாங்க எதிர்பார்த்த அளவு கிழங்கு கிடைக்கலனாலும் ஒரு சில அட்வான்டேஜ் கிடைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து ஒரு நிலம் வந்து சும்மா கிடந்தாச்சுன்னா பாத்தீங்கன்னா சீக்கிரமா புல்லு முளையும், களை செடி வரும். நாங்களும் பாத்துருக்கோம், ஆள் உயரத்துக்கு எல்லாமே களை செடி வந்துடும். இந்த வள்ளி அப்படியே படர்ந்துட்டு இருக்கும்போது அடியில ஒரு புல்லுமே முளைக்காது, களை செடிங்கிறது வரவே வராது. உம் அப்புறமா கீழே பாத்தீங்கன்னா தெரியும், இதுல இதுவே வந்து ஒரு உரத்த மண்ணு கொடுத்துட்டு இந்த கீழே வள்ளியில போறதுல எல்லாம் வந்து இலைகள் வந்து பொதுவாவே சருகாகும் பாத்தீங்களா, அந்த சருகு அடியிலே அப்படி கிடந்து காஞ்சு அவிஞ்சு இந்த வள்ளி பட படர்ந்த இடம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உரம் மண்ணு மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாட்டுச்சாணி உரத்துடைய ஒரு இது வந்து இதுலயுமே தெரியுது, மக்கி கிடக்கு. அடுத்த அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மண் வந்து ரொம்ப ஈரப்பதமா இருக்கு, பூ மாதிரி இருக்கு. இப்படி எல்லாம் மண் எடுக்க வர அந்த இடத்த பொறுத்த அளவுல. இனி வந்து இந்த இடத்துல செடிகள் ஏதாவது வைக்கணும்னு வச்சாலும் கூட இதுவே ஒரு நல்ல உரமாவும், மண்ணெல்லாம் ரொம்ப லூசா இருக்கு, செடிகள் நல்லா வளரக்கூடிய ஒரு தன்மையில இருக்கு மண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கை களைக்கொல்லின்னே சொல்லலாம் எங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செடி வச்சாச்சுன்னா வேற எந்த களை செடியுமே வராது. செடி வள்ளி வந்து எங்கெல்லாம் படர்ந்து போகுதோ அதுக்கு அடியில எந்த களை செடியுமே வராது. அதுல நாங்க ஒரு பெ ஒரு பெரிய அனுபவப்பட்டிருக்கோம். இங்க கத்துக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நாங்க வந்து இந்த வள்ளியை கொண்டு வந்து இன்னொரு இடத்துலயுமே வச்சிருக்கோம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி களை செடி வரும். களை செடியெல்லாம் நம்ம பறிக்க எவ்வளவுதான் பறிச்சாலும் வந்துட்டே இருக்கும். இல்லைன்னா வந்து ஒர்க்கர்ஸ் விட வேண்டிய மாதிரி இருக்கும். அப்படி அங்க சரி காய் இல்லைனாலும் கூட வந்து அந்த இடம் வந்து களை செடி வராம அழகா இருக்கு. அதனால நாங்க அங்கேயும் கொண்டு வச்சிருக்கோம்.
இது பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இது வந்து நீங்களும் இதை வந்து ஒரு இயற்கை களைக்கொல்லி மாதிரி உபயோகப்படுத்தலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தரிசு நிலம் இருக்கு, கவனிக்க முடியல, களை செடி நிறைய முளைச்சிட்டே இருக்கு, அடிக்கடி வேலைக்கு ஆள் உதுற மாதிரி இருக்கு, காடு மாதிரி இருக்கு, நமக்கு வந்து போறது போறதுக்கு வசதி இருக்கு, அந்த மாதிரியான இடத்துல கூட இதை வந்து வச்சுடலாம். பதறும். ஆனா இது போயிட்டே இருக்கும், போய் போய் பக்கத்து வீட்லயும் போயிடும், அந்த மாதிரி எல்லாம் போயிடும். அது எங்க இடம் கிடைக்கிறோ அங்க வந்து போயிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் கவனிக்க அந்த சைட்ல வெட்டி விட்டுக்கலாம். மத்தபடி அஹ் கொஞ்சம் நல்லா சேஃபா ஹேண்டில் பண்ணி நம்ம வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரியே நம்ம கிழங்கு நிறைய வேணும்னு சொல்லிட்டு வச்சோம்னா அதை கட் பண்ணி விட்டுறது நல்லது. அடுத்து கடைசியா பாத்தீங்கன்னா, நான் வந்து முக்கியமா ஃபேஸ் பண்ண ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ரொம்ப பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல ஏதாவது சின்ன செடி நிக்கின்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு ஒரு அடி ரெண்டு அடியில சின்ன செடி நிக்கின்னா அதை உங்களால திரும்ப பார்க்கவே முடியாது. அதை அப்படியே தூக்கி அஹ் பிணைஞ்சு கெட்டுற மாதிரி பொதிஞ்சிரும். உம் காட்டுங்க வேணா. இது வந்து இந்த முல்லையெல்லாம் நட்டு வந்து ஒரு வருஷத்தை மேல ஆகுது. இந்த கிழங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே நட்டது. பக்கத்துல முடிஞ்ச அளவு எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி விட்டுட்டு இருந்தோம். கடைசியில வந்து நல்லா அடைஞ்சிட்டுதா இந்நேரம் இந்த அளவு வளரக்கூடிய வளர வேண்டிய முல்லை செடி இது, மல்லிகை செடி. இதே மாதிரி வேற நட்டது எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு, நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து இனி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தின பிறகுதான் தெரிஞ்சுது இது நட்டது கீழே நிக்கி வேற கொம்பு எல்லாம் நிக்கி, மத்தபடி வந்து ஒண்ணுமே இல்ல. அதே மாதிரிதான் இந்த செடி நான் ஒரு ரெண்டு அடி போல நின்னுது, இதையுமே ஃபுல்லாவே பொதிஞ்சிட்டு. சோ என்னன்னா பக்கத்துல சின்ன செடி நிக்கினா கண்டிப்பா இதை வச்சாச்சுன்னா சின்ன செடியா வளர விடாது. அதே நேரம் பெரிய தென்னைகள் இல்லைன்னா இந்த மாதிரி இந்த சைஸ்ல எல்லாம் மரம் நிக்கினா நீங்க வந்து தாராளமா வைக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து வெளியூர்ல எல்லாம் கூட இருப்போம், நமக்கு வந்து நிலத்தை நல்லா கவனிக்க முடியாது, சும்மா களை செடி வருதுங்கிறவங்க அடுத்த கணத்துல எல்லாம் போகாம நம்ம கணத்துல மட்டும் பாதுகாக்க முடியுங்கிற பட்சத்துல இதை வந்து இந்த வள்ளி சர்க்கரை வள்ளி கிழங்க வச்சு விடலாம். வயல் வ- நம்ம வந்து நிலம் வந்து சூப்பரா இருக்கும். ஆக்சுவலி இவ்வளோ வளர்ந்துட்டா நாங்க எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தா கூட ஒரு ஒரு சில இடத்துல இனி வந்து கிழங்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நாங்க இப்ப மொத்தமா அழிச்சிட்டோம். இது அழிச்சோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த வீட்டு பக்கத்துல எல்லாம் இருக்கிற பட்சத்துல இதுல வந்து ஒ- இந்த பாம்பு, இந்த ஓணான், அந்த பல்லி அந்த மாதிரியான இது, அஹ், உயிரினங்களை கூட வசிப்பிட மாதிரி ஆயிட்டு. இந்த இடத்துலயுமே கூட ரீசெண்டா பாம்பு வந்தது பார்த்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலதான், இந்த வழியா தான் பிள்ளைங்க எல்லாம் நடப்பாங்க, போவாங்க, விளையாடுவாங்க. இனி இது வந்து போட்டுருக்கிறது சேஃப் இல்ல, அதனாலதான் நாங்க வந்து இதை ஃபுல்லாவே அழிச்சிட்டோம். இப்போ நீங்களும் அப்படிதான் வீட்டை பக்கத்துல எல்லாம் வைக்கிறீங்க. சரி, இந்த களை செடிக்கு நான் சொன்னேன் பாத்தீங்களா, களை செடி வரான்னு சொல்லிட்டு வீட்டை பக்கத்துல வைக்கிறோம், இல்ல கிழங்குக்காக வைக்கிறோம்னா கூட இதை வந்து ரொம்ப முக்கியமா பாது பாத்துக்கணும். ஏன்னா மண்ணுக்கடியில ஈரப்பதம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ரொம்ப அஹ் ரொம்ப அழகா இருக்கு, வசிக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லலாம். அதனால வந்து பாம்பெல்லாம் வந்து ஸ்டே பண்ண ஆரம்பிச்சுட்டு, ஸோ அதனால வந்து மெயினா இப்போ வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு நேத்துக்கே கொஞ்சம் ஆரம்பிச்சோம். ஒரு பெரிய வேலை மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சில இடத்துல எல்லாம் நல்லா வேற பிடிச்சுதான் இருக்கு. இன்னைக்கு காலையில ஒரே அடியா எல்லாத்தையுமே வெட்டி சாய்ச்சாச்சு.
நாங்க பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு முன்னாடி இங்க வச்சிருக்கோம், மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கோம். எங்க கன்னியாகுமரி சைடு இந்த ஏரியால வந்து காய்ச்சி கிழங்கு, கூவ கிழங்கு, அப்புறமா செரி கிழங்கு, நிறைய வெரைட்டி ஆஃப் கிழங்கு இருக்கு. வெளியூர்ல எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. அந்த மாதிரி எல்லாம் நிறைய கிழங்கு வச்சிருக்கோம். இப்போ அங்கங்கேயா இருக்கு. அப்புறமா சேனை கிழங்கு, சேப்பங்கிழங்குன்னு சொல்லிட்டு எல்லா கிழங்குமே வச்சிருக்கோம், அறுவடை பண்ணியிருக்கோம். ஆனா இந்த சீனி கிழங்கு வந்து வச்சு அறுவடை பண்ண ரொம்ப எல்லாம் பண்ண முடியல, இருந்தாலும் கொஞ்சம் கிடைச்சது. இதை வந்து இது எதுனா எப்படி வச்சா வரும், ஆஹ் எப்படி நாம இதை பராமரிக்கணுங்கிறது பறிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிருக்கு எங்களுக்கு. இதுதான் நாங்க வந்து கத்துக்கிட்ட ஒரு பெரிய லெசன். இந்த மாதிரி சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்களும் வச்சுட்டு வெயிட் பண்றீங்கன்னா நீங்க நீங்களும் கண்டிப்பா இதை கவனிச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்காக தான் இதை வந்து ஷேர் பண்றேன். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா வந்து பதற விடக்கூடாது ரொம்ப. நான் இந்த மாதிரி பதறும் போது கொஞ்சம் அப்படி ரொம்ப பதந்துட்டுனா கட் பண்ணி விட்டுறலாம். மூ மூட போக சைடு ஏரியாவை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இந்த மாதிரி வள்ளி வந்து மண்ணுல பிடிக்கும் போது தூக்கி தூக்கி விட்டுலாம். ஆக்சுவலி அது அப்பவே தூக்குறதுக்கு ஈஸியா வரும். தூக்கி பால் மாதிரி கூட உரு உருட்டலாம். அப்படி வந்து ஈஸியா தான் இருக்கும் வள்ளி. ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல எல்லாம் மண்ணுல வந்து ரொம்ப ஒட்டி பிடிக்காது. அந்த மாதிரி விடலாம். இல்ல நீங்க வந்து கிழங்கு எதிர்பார்க்காம வந்து களைக்கொல்லி மாதிரி சும்மா வந்து களை செடி வளராம நிக்கட்டுன்னு பார்த்தாச்சுன்னா அப்படி தாராளமா நட்டு விடலாம். சூப்பரா இருக்கும். அப்பப்ப நீங்க பக்கத்துல நிக்கிற மரங்களுக்கு உரம் தனியா வைக்கணும்னு கூட தேவையில்லை. இதுலயே இந்த இந்த இதெல்லாம் வந்து சருகெல்லாம் அப்படி அவிஞ்சு மண்ணெல்லாம் சூப்பரா இருக்கு. எங்களுக்கு வந்து சரி கிழங்கு இல்லாதனாலும் கூட அதை பாக்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. மண் வந்து நல்லா உரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இது ஏதாவது செடிகள் நட்டாலுமே ரொம்ப நல்லா வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொதுவா நம்ம இந்த மாதிரிதான் மரவள்ளி கிழங்கு, இந்த சீனி கிழங்கு, காய்ச்சி கிழங்கு, கூவக்கிழங்கு அந்த மாதிரி எந்த கிழங்கு வச்சாலும் தனியா அதுக்குன்னு உரம் போட்டுட்டு இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம வந்து மர வேற வாழை தென்னை மரத்துக்கெல்லாம் கூட நல்லா உரம் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி அந்த கிழங்குகளுக்கு வந்து உரம் தேவையில்லை. இவ்வளவுதான் நாங்க வந்து ஒன் இயரா வந்து இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு லேர்ன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி இப்போ வச்சிருந்தாலும் சரி, ஃபியூச்சர்ல கிழங்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு நடலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பாயிண்ட்ஸ் உங்களும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து கிழங்குக்கு வைக்கணும்னா அதை வந்து அப்படி ஒரு விதமா பராமரிக்கணும். இல்லைன்னா வந்து களை செடியா வளர்த்தலாம், அது சும்மா இருக்கட்டும்னு பார்த்தாச்சுன்னா நமக்கு வந்து அப்படியே விட்டுறலாம். Thanks for வாட்சிங்.